என் அன்பு பிள்ளையே, உனக்காக நான் உன் சுமைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு, நான் அதை பூர்த்தி செய்வேன். உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. ஆனால் உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லை. அப்படி இருந்த போதிலும் உனது எண்ணங்கள் மாறவில்லை. ஏனென்றால் உன் வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை போல் யாருமே இல்லை குழந்தையே. உனக்கு கொடுத்துத்தான் பழக்கம், வருந்தி பழக்கம் இல்லை. கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கும் உன் மனம் நான் இருக்கின்றேன் என்று தைரியமாக முன்னின்று பேச துடிப்பாய். ஏன் இப்படி நீ துடிக்கின்றாய்? நீ கடந்து வந்த பாதைகள் பல உண்டு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கின்றாய். உனது விடாமுயற்சி, குறிக்கோள்கள், இடைவிடாது நீ வினவும் என் நாமம், என்னை பற்றி நீ முழுமையாக எடுத்துரைத்தல் என அதிசயத்தை போதித்தல் இப்படி செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம், கலங்காதே. நான் உன்னை பாதுகாப்பேன். உண்மையான பக்தி ஒன்றே உன்னை என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். கலங்காதே தங்கமே. அனுபவிக்காமல் கர்ம வினை தீர்ந்து போகாது. ஜீவன்களின் கர்ம பாசம் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் என்னை சரணடைந்தவர்களின் தீவினைகள் சிலந்தி பூச்சி உண்டாகும் கயிறு போல பலவீனமாகிவிடும். வேகமான காலம், மாயையின் மாயாஜாலம், காமம், குரோதம், லோபம் இவற்றை ஆயுதமாக கொண்டு வயது பேதமின்றி உங்களை வீழ்த்த எத்தனை எத்தனை வேக தடைகள். இன்றைய காலம் மட்டுமல்ல, எக்காலமும் உங்களை காக்க சத்குரு இந்த சாகியை தவிர வேறு யார் உள்ளார்? இந்த சாகியை சரணடைந்து விடுங்கள், சகலமும் பெறப்போகின்றார். கலங்காதே. நம்மை நெருங்கி வர விருப்பம் இல்லாத எதையும் நாம் தேடி செல்லக்கூடாது குழந்தையே. அப்படி தேடி சென்றால் அவமானம் மட்டுமே மிஞ்சும். இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடு. நம்மிடம் யாசகம் பெறும் அளவிற்கு கடவுள் ஒன்றும் ஏழை இல்லை குழந்தையே. வாழ வேண்டுமென்ற வெறி இருந்தால் தனிமையை பழகு. பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை, பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை. உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருப்பவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்து விடாதே. இனி எங்கு தேடி ஓடினாலும் கிடைக்காதது கடந்து போன வாழ்க்கை. அதை பற்றி ஒருபோதும் யோசிக்காதே குழந்தையே. உன் எதிர்காலம் சிறப்பாக அமைய உள்ளது. கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். உன்னை அவமானம் செய்பவரை பழியெல்லாம் வாங்க வேண்டாம். அவரை பார்க்கும் போதெல்லாம் தலை நிமிர்ந்து கண் பார்த்து ஒரு சிரிப்பை பரிசளி. அது போதும் குழந்தையே.
நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பனே சொன்னாலும் கேட்காதே. தெரிந்து கொண்டாய் என்பதை விட தெளிந்து விட்டாய் என்பதே உண்மையான அனுபவம் உன் வாழ்க்கையில். நீ எதிர்பார்த்த கதவுகளை மனிதர்கள் அடைக்கும் போது நீ எதிர்பாராத கதவுகளை கடவுள் திறந்து கொடுப்பார். நம்பிக்கையோடு இரு. என் வைரமே, உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் உனக்களிப்பேன். தவறான போன சில விஷயங்களை நினைத்து கொண்டு மனதை வதைப்பதை விட சரியாக நடந்த பல விஷயங்களை நினைத்து மனதை மகிழ்விக்க பழகு. எத்தனையோ பேர் போற்றுதலுக்கு இருந்தாலும் அன்பாக திட்டும் உன் போன்ற பிள்ளைகளின் புலம்பல்களை நான் ஒரு நாளும் கேட்காமல் இருந்ததில்லை. வளர்ந்த பிள்ளை மார்பில் புதைக்கின்றது. உன் வசைகளையும் தாயன்புடன் ஏற்கின்றேன். ஆறத் தழுவ உன்னை நெருங்கி வரும் நாள் வெகு தூரம் இல்லை குழந்தையே. மகிழ்வோடு என் வரவை எதிர்நோக்கி இரு. எவ்வளவு பெரிய கப்பலாகினும் ஒரு சிறிய ஓட்டை கவிழ்த்துவிடும். அதுபோல எவ்வளவு அதிக புண்ணிய பலனை நீ கொண்டிருந்தாலும் ஒரு சிறு பாவம் அதை நிர்மூலமாக்க வல்லது. எனவே பாவத்திற்கு அஞ்சு. புண்ணியத்தின் பலனாகத்தான் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருவேன். என்னை நம்பி வாழும் உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. இன்று நீ நினைத்தது நடந்து மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ எங்கு சென்றாலும் உனக்கு துணையாக உன் saiappa நான் வருவேன். அவமானப்பட்டு கொண்டிருக்கின்றேன். ஏன் இப்படி கண்டும் காணாது இருக்கின்றாய் என நீ கேட்பது சரிதான். ஆனால் இந்த அவமானத்தை உனக்கு கொடுத்ததற்கான காரணம் ஒரு சில மனிதர்களை உனக்கு அடையாளம் காட்டவே. எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய், உன் கடமையை செய், நேர்மையாக செய், சுயநலம் இல்லாமல் அன்பு செய், நற்கதி அடைவா. காயம் பெரிதானாலும் மாயமாய் மறைய செய்வேன். காரண காரியங்களை கடந்து வா. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் தருணம் இது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த Sai உன் அருகில் தான் இருக்கின்றேன். நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வா. என் பரிபூர்ண ஆசிர்வாதம் அன்பும் எப்போதும் உனக்கு துணையிருக்கும். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு தங்கமே. ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும்.
விலகுபவர்களை விட்டுவிடு. விரும்பி வருபவர்களை ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை என் கையில். நீயும் உன் குடும்பமும் என் முழு பொறுப்பு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய் குழந்தையே. கலங்காதே. உன் மனம் அமைதி பெறும். உன் கனவு கைகூடும் நேரம் வந்தது. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன். கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். அப்பா நான் இருக்கின்றேன். உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொள். கலங்காதே. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் நன்றாக வாழ்ந்து காட்டுவாய். நான் வாழ வைப்பேன். வாழ்க்கையில் எதற்கும் அதிகமாய் ஆசைப்படுவது தவறு. எவர் மீதும் அதிகமாக அன்பு வைப்பதும் தவறு. அனைத்திலும் அளவோடு இருந்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீ யோசிக்கும் போது உன்னால் எப்படி முடியும் என்பதற்கும் ஏன் முடியாது என்பதற்கும் உள்ள தூரமே உனது துணிச்சலாகும். நினைவில் கொள் குழந்தையே, நீ எனது பிள்ளை. துணிச்சலோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த துணிச்சலில் நியாயமும் இருக்க வேண்டும். சிந்திக்காத வாழ்க்கை ஒன்றும் சிகரம் தொடுவதில்லை. சந்திக்காத பிரச்சனை நம்மை என்றும் சிந்திக்க வைப்பதில்லை. கலங்காதே. எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய். நான் உனக்கு துணையிருப்பேன். பக்தியோடு யார் எதை தந்தாலும் அதை நான் கட்டாயம் ஏற்றுக்கொள்வேன். நீயோ உன்னையே தந்துவிட்டாய். உன்னை காக்க உனக்காக அவதரித்தவன் நான். என்னிடம் பூரண சரணாகதி அடைந்த உன்னை என் கண்ணின் இமைக்குள் வைத்து பாதுகாப்பேன் தங்கமே. கலங்காதே, தயங்காதே. என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்காது. நடக்கவும் விடமாட்டேன். வானளவு பிரச்சனை வந்தாலும் கலங்காதே. என்னை தாண்டி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. நான் இருக்கின்றேன். விதி சதி என புலம்புகின்றாயே, அந்த விதியை எழுதியவனே நான் தானப்பா. உன்னை என்னிடம் வர வைத்த விதி வாழவும் வைக்கும். வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பாய். நீ தேடும் நிம்மதி, ஆரோக்கியம், ஆனந்தம் அனைத்தையும் தருகின்றேன். மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். குழப்பத்திலிருந்து விடுபடு. உன் முயற்சி இல்லாமலேயே நீ நினைத்தது நடக்கப் போகின்றது. உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு ஒளியாக இருக்கும். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நடத்தித்தரப் போகின்றேன். உன் கனவு நினைவாகும். அதுவரை நீ இன்னும் சற்று பொறுமையாக இருக்கவும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு. அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு. நான் உனக்கு துணையிருப்பேன்.
நம் இருவரின் உறவிற்கு காரணம் நம்பிக்கையே. அந்த நம்பிக்கை எந்த வடிவில் உன்னுள் இருக்கின்றதோ அந்த வடிவிலே நான் உன்னுள் இருப்பேன். எந்த அளவில் உன்னில் உள்ளதோ அதே அளவில் நான் உன்னுள் இருப்பேன். உனக்கும் எனக்கும் இடையில் உள்ள இணைப்பு பாலும் விசுவாசம் ஒன்றே. நீ என்னை பூரண சரணாகதி அடைந்தால் நான் உன்னுடையவன். உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று வருந்தாதே. உன்னிடத்தில் நான் இருக்கின்றேன். எதையும் கண்டு கலங்காதே. அத்தனை கேள்விகளுக்கும் விடையுண்டு. தேடலை மட்டும் நிறுத்தி விடாதே தங்கமே. நான் உன்னுடன் இருக்கையில் எதற்குமே கலங்காதே. நான் உனக்கு மீண்டும் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். நம்பிக்கையுடன் இரு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. வெற்றி நிச்சயம். பொறுமை மிக முக்கியம். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கின்றதோ இவை அனைத்தும் என் அனுமதி இல்லாமல் உன்னிடம் வராது. என் குழந்தை நீ, என் உயிருக்கு உயிராய் இருக்கும் அன்பான குழந்தை. உன்னை ஒவ்வொரு நிமிடமும் என் கருவில் சுமந்து என் நெஞ்சில் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். குழந்தைகள் தவறு செய்வது இயல்புதான் குழந்தையே. உன் தாயா தகப்பனா நான் கண்டிப்பேன். உன்னிடம் பிழை இருந்தா அதை மாற்றி அமைக்க வேண்டியது நான். அதற்காக என் குழந்தையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு எப்படி செல்வேன் என்று நினைத்தா? என்னை உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு ஒருபோதும் நான் விலகுவதும் இல்லை. உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். குழந்தையே, உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் ஒன்றா இரண்டா? அதை பட்டியலிடலாம் குழந்தையே. உன் மனதிற்கு வரும் துன்பங்கள் கஷ்டங்கள் ஒரு பக்கம், மேலும் நீயாய் நினைத்து மனதில் அதை இருத்தி கொண்டு ஏற்படுத்திய கஷ்டங்களும் மனவலியும் ஒரு பக்கத்தில் உருவாக்கியுள்ளார். நமது கஷ்டங்களையும் துன்பத்தையும் கண்ணில் விழுந்த தூசி போல அதை நீ கசக்கினால்தான் உனக்கு கண்ணில் வலி ஏற்படும். அதை போலவே தான் நீ உன் துன்பத்தை மட்டுமே நினைப்பதால் தான் இன்று வரை நான் உனக்கு அளிக்கும் விஷயங்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ என்னை பார்க்கும்போது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரிகின்றது. என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் மனம் என்பது குழந்தையின் மனதைப் போல் பளிங்கு போல் பளிச்சென்று தெளிவாக உள்ளது. ஆனால் நீயோ அதை உணராமல் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து புலம்பி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இவ்வுலகில் தவறு செய்யாதவர்கள் என்று யாருமே இல்லை தங்கமே. சிலர் தெரிந்தும் தெரியாததுமாய் செய்கின்றார்கள். அவர்களுக்கான சூழ்நிலை, நேரம் மற்றும் அவர்களின் வினையின் பயனால் செய்த தவறுக்கு மனவலியும் வேதனையும் அடைகிறார்கள்.
உன் மனதில் ஏற்படும் அனைத்திற்கும் பொறுப்பு நானே. உன் தவறை நினைத்து வருந்துகின்றாய், திருத்திக் கொள்ளவும் நினைக்கின்றாய். அது அப்படியே நடக்கும் தங்கமே. உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். மனதை மகிழ்விக்க பழகு, அதுதான் உனக்கு நல்லது. மனதில் உறுதியோடு ஒவ்வொரு நாளும் உன் இலக்கை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வை. கண்டிப்பாக ஒரு நாள் விரும்பியதை அடைந்து விடுவா. யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் தேவையில்லை. நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். நீ நீயாக இரு. யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. தன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே போதும். மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இருக்க பழகு. முயற்சிப்பதை நிறுத்தாத வரை நீ எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை குழந்தையே, இலக்கை அடைந்து விடலாம். நம்மிடம் பேசுவதை நிறுத்தியவர்கள் நம்மை பற்றி பிறரிடம் பேசத் தொடங்குவார்கள். அனைத்தையும் கடந்து போகலாம். ஆனால் நம் மனம் எதையும் மறந்து போகாது. உழைப்பு உண்மையாக இருந்தால் உயர்வு தானே உன்னை தேடி வரும். எவ்வளவு சம்பாதித்தாய் என்பதை விட எவ்வளவு சந்தோஷமாக வாழ்கின்றாய் என்பதை அவசியம் குழந்தையே. ஒருவரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் அவரின் சூழ்நிலை, அவரின் மனநிலை அறிந்து பேசுவது மிகவும் நல்லது. அடியை கூட பொறுத்து கொள்ளும் இதயம் சிலரின் வார்த்தைகளை பொறுக்காது குழந்தையே. எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் காயங்கள் ஒருபோதும் மாறாது. காலத்தின் கணக்கை இறைவனை தவிர எவராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய். மாற்றத்தை இறைவன் பார்த்துக் கொள்வார். மனிதன் தோல்வியின் மூலமே புத்திசாலி ஆகின்றான். வேஷம் நிறைந்த பாசம் மதிக்கப்படுகின்றது. உண்மை கலந்த நேசம் வீசப்படுகின்றது இந்த கலியுகத்தில். உன்னை அவதூறாக பேசினார்கள் என எண்ணி கவலைப்படாதே. அவர்களை கடவுளிடம் விட்டுவிடு. அனைத்தையும் அவர் பார்த்துக் கொள்வார். பயப்படாதே, நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றாய். உன்னை கண் கலங்க விடமாட்டேன் குழந்தையே. உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண் கலங்கினா என் மனம் வலிக்கின்றது. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன் saiappa நான் துணை இருப்பேன். இன்றிலிருந்து உன் வாழ்வில் என் அற்புத செயல்களை நிகழ்த்தப் போகின்றேன். கண்ணே, உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் வரம் இறைவனுக்கு கூட கிடைக்கவில்லை குழந்தையே. ஆகையால் நடப்பது அனைத்தும் நன்மை என்று மனதில் வைத்து உன் கவலைகளுக்கு ஒரு தீர்வை கட்டு. சற்று சிந்தி, அனைத்தும் மாறும். உனக்கு மனதில் குழப்பம் ஏற்பட்டால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். முகத்தை கழுவிவிட்டு அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை கூறு. உனக்கான விடை நிச்சயம் கிடைக்கும். இதைவிட சிறந்த பலனை என் Sai சச்சரிதம் உனக்கு அளிக்கும். கலங்காதே. உன் கண்ணீருக்கு பதில் இல்லை என்று சோர்ந்து போகாதே. உன் கண்ணீருக்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத வகையில் உன் saiappa நான் அருள்வேன். வீண் சந்தேகம் எதற்கு குழந்தையே?
நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த குழப்பம் உன் மனதில்? இந்த துவாரகாமாயியில் அமர்ந்து கொண்டு நான் பொய் சொல்ல மாட்டேன். அதனால் நீ அமைதியாக அமர்ந்து Sai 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 என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. அனைத்தும் நன்றாகவே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.